அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் மூன்றாம் தேதி, அதாவது பதினேழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் அன்புக்கு மட்டுமே அடிபணியக்கூடிய சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, சாதகமான விஷயங்கள் என்ன, பாதகமான விஷயங்கள் ஏதாவது நடக்க போகுதா, மேலும் இந்த நாள்ல உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளுடைய அனுகிரகம், நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், எப்படி வழிபாடு செய்யணும். இப்ப பொதுவாவே திங்கட்கிழமை அப்படின்னாவே சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். தொடர்ந்து நம்ம வீடியோ பதிவு பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். கட்டாயம் இன்னைக்கு சிவபெருமான் வழிபாடு செய்ய உகந்த நாள். மேலும் இந்த நாள்ல இன்னொரு சிறப்பு இருக்குங்க. நல்ல சுபமுகூர்த்தம் மற்றும் விநாயகப் பெருமானுக்கு விரதமிருந்து வழிபாடு வைக்க உகந்த நாள் என்னங்க? மாதம் மாதம் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. இந்த நாள்ல விநாயகர் பெருமான் கிட்ட விரதமிருந்து வேண்டுறீங்க அப்படின்னா அதை அடுத்த சங்கடகர சதுர்த்திக்குள்ள கட்டாயம் நடக்குங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது சங்கடங்கள் தீர்க்கக்கூடியதாங்க இந்த விரதத்துடைய பலனே. இப்போ சாதாரணமா புடிச்சு வச்சாலே பிள்ளையாருங்க. அப்படி சொல்றதுக்கு தகுந்த மாதிரிதான் வழிபாடு செய்யறதுக்கும் சரி, வடிவமைக்கவும் சரி, ரொம்ப எளிமையா இருக்கிறவங்க தாங்க இந்த விநாயகர் பெருமான். எளிமையான மூர்த்தி, பெரும் கீர்த்தியை கொண்டவர், முழு முதற் கடவுள் இவர். இவரை விலக்கி வச்சுட்டு நீங்க எந்த வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, அது வந்து முழுமை பெறாதுங்க. சரி, இவருடைய சிறப்பம்சம் என்ன தெரியுமா? சங்கஷ்டம் அப்படின்றது, அதாவது கஷ்டங்கள் சேருதல் அப்படிங்கிறது பொருள். வாழ்க்கையில சேரக்கூடிய சகல சங்கடங்களையுமே நீக்கக்கூடிய சதுர்த்தி விரதம் தான் இந்த நாள்ல நீங்க கடைபிடிக்க வேண்டியது. குறிப்பா பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய நான்காம் நாள் தாங்க இந்த சங்கடகர சதுர்த்தி தினம். இந்த நாளை நம்முடைய சங்கடங்களை விளக்க விநாயகர் பெருமான் நோக்கி வழிபாடு செய்ய ஒவ்வொரு மாதமும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த சதுர்த்தி விரதம் எப்படி வந்துட்டு கடைபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லட்டுமா? இந்த சந்திர பகவான் ஒரு முறை விநாயகர் பெருமானை பார்த்து அடக்கம் இல்லாம சிரிச்சிட்டார். இதை பார்த்து கோபம் அடைஞ்ச விநாயகர் பெருமான் வந்து நீ ஒளி இல்லாமல் போ அப்படின்னு சொல்லி சபிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா சந்திர பகவான் கடும் தவம் புரிஞ்சு ஒரு சதுர்த்தி நாள்ல தான் இந்த கணநாதன் கிட்ட வேண்டி நிக்கிறார். அப்படி அவர் வந்து விநாயகர் பெருமான் வந்து சந்திர பகவானுடைய சாபத்தை நீக்கி கொடுத்ததுதான் இந்த சதுர்த்தி தினம். அந்த நாள்ல சந்திர பகவான் பலம் பெற்றார்.
இதுதாங்க சதுர்த்தி விரதத்துடைய ஆரம்பம். இந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்கிறது எவ்வளவு சிறப்புங்கிறத நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஸ்ரீகிருஷ்ணர், பிரம்மர், புருசுண்டி முனிவர், செவ்வாய், இந்த நான்கு தெய்வங்களுமே இந்த விரதத்தை கடைபிடிச்சு வரம் வாங்கியிருக்காங்க. சோ அப்ப நம்ம வரம் வாங்குறது எந்த அளவுக்கு வந்து மேன்மையானதுங்கிறத உணர்ந்துக்கிறீங்களா? அது மட்டும் இல்லாம தொடர்ந்து மாதா மாதம் இந்த சதுர்த்தி நாள்ல யாரு ஒருத்தங்க விரதம் இருந்து வழிபாடு செய்றீங்களோ, குறிப்பா பதினோரு சதுர்த்தி தினங்கள் நீங்க விரதம் இருந்துட்டீங்க அப்படின்னா, அந்த விரதத்தை பூர்த்தி செஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி ஒரு உயர்வான வாழ்க்கை யாருக்குமே வாய்க்க பெறாது. இந்த சதுர்த்தி விரதம் நீங்க எப்படி மேற்கொள்ளுங்கிறத இப்ப சொல்றேங்க. சதுர்த்தி நாளைக்கு காலையில குளிச்சுட்டு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிள்ளையாருடைய ஆலயத்துக்கு போயிட்டு பதினோரு முறை வலம் வரணும். அதே மாதிரி அவருக்கு அருகம்புல் மாலையிட்டு விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு நம்முடைய நெத்தி போட்டுல குட்டிக்கணும், தோப்பு கரணம் போட்டு விநாயகர் பெருமானை வணங்கணும். அதே மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததும் ஆளாக்கு பச்சரிசியை ஊற வச்சு அதோட சிறிது வெள்ளத்தூளும் ஒரு வாழைப்பழமும் சேர்த்து பிசைந்து பசுவுக்கு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா இந்த கணபதியோடைய பசு வழிபாடு அப்படிங்கிறது கூடுதல் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வீட்டுல உங்களால முடிஞ்சதா மோதகம், பால், தேன், கொய்யா, வாழை, நாவல், கொழுக்கட்டை, சுண்டல் இதெல்லாம் உங்களால நைவேத்தியமா வைக்க முடிஞ்சா வைங்க. இது ஏதாவது ஒரு பொருளையாவது விநாயகர் பெருமானுக்கு நைவேத்தியமா வைத்து வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி இவருக்கு ரொம்ப பிடிச்ச இலைன்னு பார்த்தோம்னாக்கா வன்னி இலைங்க. அந்த வன்னி இலைகளால விநாயகர் பெருமானுக்கு பூஜை செய்யறது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதுவும் வன்னி மரத்தடியில வீற்றுக்கூடிய கணபதிக்கு நீங்க வந்து வழிபாடை வைக்கிறீங்க அப்படின்னாக்கா அது ரொம்ப ஆனந்தமயமா இருப்பார் அவரு. நினைச்ச காரியங்கள் எல்லாத்தையுமே தடையில்லாம நடத்தி கொடுப்பாரு. இந்த வன்னி விநாயகரை வலம் வந்துட்டீங்க அப்படின்னா கேட்கிற வரம் எல்லாமே கிடைக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி மரத்தடி, குளக்கரை, ஆற்றங்கரை இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய கணபதியும் வந்து விசேஷமானவர் தான். வெட்ட வெளியில வீற்றுக்கூடிய கணபதியும் நீராட்டி வணங்குவது தொன்மையான வழிபாடுங்க. குறிப்பா அந்த நீராட்டி பூச்சூட்டி தூப தீபமிட்டு தெருப்பிள்ளையாரை வணங்கினீங்க அப்படின்னா தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகும். இவரை நீங்க பார்த்து சாதாரணமா எடை போட்டுட்டு இருக்கீங்க. பெரிய பெரிய கோயில்ல போயிட்டு வழிபாடு செய்யணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், புரியாத ஒரு தெய்வங்களை வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறீங்க. எளிமையின் கடவுள். இவருடைய செயல்பாடுகள்லாம் வந்து இன்னைக்கு சொல்லி மாளாதுங்க. மா ரொம்ப பேசுறமான்னு சொல்றவங்க தயவு செய்து ஸ்கிப் பண்ணிடுங்க, பின்னாடி பலன்கள் உண்டு. இவரை பத்தி நம்ம பேச ஆரம்பிச்சுட்டு அதை முழுமையா சொல்லாம முடியாதுங்க. சொல்லப்போனா நம்முடைய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய நவகிரகங்களே பிரம்மனால சபிக்கப்பட்டு தொழுநோய் பெற்றாங்களாம். அவங்க நிவர்த்தி ஆகிறதுக்கு கணபதியை வழிபாடு செஞ்சுதான் அதுல இருந்து வெளியே வந்தாங்க. மனுஷங்க மட்டும் இல்லைங்க, சகல தேவர்களுக்கும் வரம் கொடுத்தவர் தாங்க நம்மளுடைய கணபதி பெருமான். அதாவது பிறவியிலேயே சகல ஞானங்களையும் பெற்ற கணபதிக்கு குரு அப்படிங்கிறவர் யாருமே இல்லைங்க. அவரே ஞான உருவானவர். இதனால தாங்க சரஸ்வதி தேவியும் தாண்டி விநாயகர் பெருமான் கிட்ட கல்வியில சிறந்து விளங்கணும், தேர்வுல வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யணும். புரியுதுங்களா?
அதாவது தன்னை நாடி வரக்கூடிய பக்தருடைய செல்வ நிலையை உயர்த்தி அவங்க வேண்டது எல்லாமே அருளக்கூடியவர் தான் இந்த விநாயகர் பெருமான். இவருடைய சக்தி எந்த அளவுக்கு பலம் வாய்ந்ததுன்னு நம்ம சொல்லி முடிக்க இந்த ஒரு நாள் போதாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய தெய்வங்களுக்கு நிறைய வரம் கொடுத்திருக்காரு. தெய்வங்களுக்கே வரம் கொடுத்திருக்காரு. அதை வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. தெய்வங்களே வரம் வேண்டி நிக்கிறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு விநாயகர் பெருமான் புகழ் வாய்ந்தவருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்மளும் நமக்காக அற்ப பதர்கள் இல்லையா, நம்ம மனுஷனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப இத்துளூண்டு, அதை சிறப்பா வாழ்றதுக்கு அருள் புரிய மாட்டாரா? சோ விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யுங்க. இந்த சங்கட சதுர்த்தி முதல் சிம்மராசிகளுடைய சங்கடங்கள் எல்லாமே விலகி போகட்டும், சந்தோஷம் நிலைக்கட்டும். வாழ்த்துக்களுங்க. இந்த நாளுடைய பலன்களை பார்க்கலாம். மன்னிச்சுக்கோங்க, திரும்பவும் சொல்றேன், பிடிச்சிருந்தா பாருங்க, ஸ்கிப் பண்ணிட்டு இந்த நாளுடைய பலன்களை பார்த்தாலும் சிறப்பான விஷயம் தாங்க. அதுக்கு முன்னாடி விநாயகர் பெருமானை பத்தி இவ்வளவு பேசியிருக்கோம். அவருடைய நாமத்தை சொல்லி வழிபாடு தொடங்காம இந்த வீடியோ பதிவு தொடங்க முடியாது. ஓம் விநாயகர் பெருமானே போற்றி போற்றி, ஓம் விநாயகர் பெருமானே போற்றி போற்றி, ஓம் விநாயகர் பெருமானே போற்றி போற்றி. இவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க. முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. விநாயகர் பெருமானுடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த நாள் முதல் விஷயம் சொல்றேங்க, உங்களுடைய சந்தோஷம் கூடக்கூடிய நாள். பக்குவமாக பேசி காரியங்கள் எல்லாமே சாதிச்சுக்க போறீங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. மேல குடும்பத்திலேயே பிள்ளைகளுடைய நலனுக்காக சேமிக்க தொடங்குவீங்க. வீடு வாங்குறது, மனை வாங்குறது, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல இன்னைக்கு இறங்குவீங்க. அதே மாதிரி விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்தியோகம் சிறக்கும். வியாபாரத்திலையும் புதிய யுக்திகளை கையாளுவீங்க. இது வெளிநாட்டு தொடர்புடைய சிம்மராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருந்து உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதை உயருதுங்க. பிள்ளைகள் வந்து ரொம்ப நல்லா படிப்பாங்க. இதுவே காதல்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்கு பெரியவங்க கிட்ட சம்மதம் கிடைக்கும். ஆஹ் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பல்வலி அப்படிங்கிறது வந்து போகுங்க. உடல் நலன்ல கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. இது கோர்ட்டு கேஸ் வழக்கல் ஏதாவது போயிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த கோர்ட்டு கேஸ் வழக்கல் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மேலும் இன்னைக்கு தாமதமாக கிடந்த காரியங்கள் கூட ஜெட்டு வேகத்துல நடத்தி முடிச்சுப்பீங்க. புதுசா வீட்டு வேலை தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பழைய வீட்டை புதுப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கான்ட்ராக்ட் தொழில் எல்லாம் வந்துட்டு நல்ல லாபம் பார்ப்பீங்க. பேங்க்ல லோன் கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது சின்னதா ஒரு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு கூட பொருளாதாரத்துல ஏற்றம் இருக்குங்க. அப்போ பெரிய பெரிய தொழில் செய்றவங்களுக்கு எல்லாம் பெரிய பெரிய வியாபாரம் பார்க்கறவங்களுக்கு எந்த அளவுக்கு லாபமான நிலையினை யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி கட்டிட தொழிலாளர்களுக்கு கொஞ்சம் வேலை அதிகமா கடினமா தாங்க இருக்கும். இருந்தாலும் அதுலயுமே அதிகமா லாபம் கிடைக்கும். அப்படிலாம் இல்லம்மா, புதுசா தான் நான் ஏதாவது தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறேன், அது சம்பந்தமா நிறைய உதவிகளை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாக்க அந்த உதவிகள் உங்களை தேடி வருங்க.
மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கக்கூடிய எண்ணங்களை கேட்டறிந்து அதை வந்துட்டு பூர்த்தி செஞ்சு கொடுப்பீங்க. அதே மாதிரி இன்னைக்கு உறவுக்காரங்கள்லாம் உங்ககிட்ட வீடு தேடி வந்து நிப்பாங்க, உதவி கேட்டு நிப்பாங்க. அரசாங்கத்தால ஆதாயம் உண்டு. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ அங்க மேல் அதிகாரிங்க கிட்ட நெருக்கமாவீங்க. நினைச்சது எல்லாமே இன்னைக்கு நடத்தி முடிச்சுக்க போறீங்க. இன்னும் கொஞ்சம் சிறப்பாவே சொல்லணும்னா உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்பட போறீங்க. எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே சாதகமா முடிய போகுது. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. நிறைய விருந்து விசேஷங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு ஏற்படுத்த கருத்து வேறுபாடு மறையுது. இருந்தாலும் எல்லா விதமான செயல்பாடுகளுமே பொறுமை அவசியம். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் வழக்கமான நிலையே இருக்கும். வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்தபடியே இருக்குங்க. சக வியாபாரிகளால உங்களுக்கு வந்து கொஞ்சம் பொறாமையால ஒரு சில விஷயங்களை அவங்க செஞ்சிருவாங்க. சோ அவங்க கிட்ட நீங்க வந்து சமாளிக்கக்கூடிய விதத்துல சாமர்த்தியமா செயல்படணும். பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி இந்த நாள்ல துர்க்கை அம்மனுடைய திருவுருவ படத்தை வணங்கிட்டு அன்றாட வேலைகளை நீங்க பாக்குறப்போ நன்மைகள் அதிகமா கிடைக்கும். மனசளவுல எதையுமே செய்ய முடியுங்கிற தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். அதே மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள்ல இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் இன்னைக்கு விலகுதுங்க. அதை வெற்றியும் கொள்வீங்க. விளையாட்டு விஷயங்கள்ல ஈடுபாடு உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகமாகும். உங்களை விட்டு விலகி நின்னவங்க கூட உங்ககிட்ட விரும்பி வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உதவி கேட்டு நிப்பாங்க. அதே மாதிரி உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் கிட்ட ஒத்துழைப்பு இருக்கும், ஆதரவும் மேம்படுங்க. ஸோ தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய நாளுங்க, லாபம் நிறைந்த நாள்னு சொல்லலாம். இது குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளுங்க. இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கெல்லாம் தொழில்ல பல மடங்கு லாபத்தை பார்க்கக்கூடிய நாள். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கெல்லாம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி ஆகுது. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல நீங்க எந்த மாதிரியான சலுகைகள் எதிர்பார்த்தீங்களோ அந்த சலுகைகளை இன்னைக்கு உங்க மேலதிகாரிகளே உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்ககிட்ட அன்பாவும் ஆதரவாகவும் நடந்துப்பாங்க. சக ஊழியர்களே உங்களுடைய வேலைக்கு உதவிகரமா இருப்பாங்க. இதுவே அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உற்சாகத்தை தரக்கூடிய நாளுங்க. பல நாள் கனவுகள் இன்னைக்கு நனவாகக்கூடிய நாள். இது விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல் அமோகமா இருக்கும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடும். ரொம்ப சுறுசுறுப்பா இருக்க போறீங்க. விளையாட்டுலையுமே அதிக ஆர்வத்தோட ஈடுபடுவீங்க. சக மாணவர்கள்கிட்ட ஒரு ஹீரோ மாதிரி வலம் வர போறீங்க. டீச்சர்ஸே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு படிப்புல வெற்றி அடைய போறீங்க. மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க மயில் நீல நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா நீங்க பயன்படுத்துவதனால அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுடைய தன்னம்பிக்கை தைரியத்தை அதிகப்படுத்தக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. மேலும் சொன்னாக்க உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறக்கூடிய நாள். வியாபாரத்துல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாளா இருக்குங்க.
ஒரு படி மேல சொன்னாக்கா நீ எதிர்பார்த்த நல்ல செய்திகள் இன்னைக்கு உங்களை வந்து சேரும். அடுத்து பூரம் நட்சத்திரம். வாழ்க்கை துணையால இன்னைக்கு மகிழ்ச்சி உண்டு. குடும்பத்தார் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து உதவி கிடைக்கும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. மேலும் ஒரு வரியில சொன்னாக்க எல்லா விதங்கள்லயுமே ஆர்வம் உண்டாகும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். ஆதரவுகள் மேம்படக்கூடிய நாள். தடைகளை தாண்டி முயற்சிகள்ல வெற்றி அடைவீங்க. செயல்ல லாபம் உண்டாகும். உடன்பிறப்புகள் கிட்ட உதவிகள் கிடைக்கும். நினைச்சது எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளுங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள் ஒரு சின்ன குத்தும் குறை கூட இல்லாத எல்லா விதங்கள்லயுமே உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாதான் இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த நாள் இன்னும் சிறப்பா மாத்துறது தான் தெய்வத்துடைய அனுகிரகம் அப்படிங்கிறது விநாயகர் பெருமானுடைய வழிபாடுங்க. இந்த நாள் முழுக்கவே விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமான வழிபாடு செய்ய வந்த வினைகளும் வரக்கூடிய வினைகளும் விலகி ஓடும். வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கும்னாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்று போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அற்புதமான நாளாக அமைய தெய்வங்கள் அருளட்டும். வாழ்க வளமுடன், நலமுடன்.